ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க. உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. இந்த பதிவின் மூலமாக வரக்கூடிய காலங்களில் கும்பராசிக்கு கிரக மாற்றங்கள் என்ன பலன்களை கொடுக்குது, இதற்கு மேல் உங்கள் வாழ்வாதாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா விதத்திலும் முன்னேற்றத்திற்குரிய காலமாக எப்படி மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் இப்படித்தான் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சுட்டா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்றிக்கிட்டு எல்லா விதத்திலும் நம் சூழ்நிலையை சரியாக அமைச்சுக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாததுனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறோம். இப்படி தான் இருக்குங்க நேரம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனடியாக அந்த தேவையில்லாத வேலையெல்லாம் விட்டுடுவோம். நமக்கு இப்போ எப்படி இந்த சூழ்நிலையை கொண்டுட்டு போகிறது, இந்த காலத்தை நம்ம எப்படி கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நமக்கு பிரச்சனை தீர்ந்துருச்சு. அதுக்கு தான் இந்த பதிவு ஒரு எளிமையான முறையில் இந்த நான் பதிவை சொல்கிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்க போகுது. கும்பராசியை பொறுத்த வரையிலும் ஏழரை சனியில் பாத சனியில் இருக்கிறதுனால ஒரு பதட்டத்தில் இருப்பீங்க.
இது ஏன்னா கடந்த காலங்களில் வந்து உங்கள் ராசிநாதன் தானே சனி பகவான். அப்போ வந்து அவரோட பாதிப்புகள் கொஞ்சம் இருக்க தான் செஞ்சுது, கொஞ்சம் பாதகங்கள் இருந்துடுச்சு. அதனால் இப்போ பாதச்சனிக்கு வந்தாலுமே அந்த பதட்டத்திலேருந்து வெளியே வராமல் இருக்கீங்க. இப்போ என்ன நடந்துருமோ, பாதச்சனிக்கு வந்துருச்சு, இப்போ பெருமூச்சு விடலான்னா கூட விட முடியலையே அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு தான் இப்போ வரைக்கும் கும்பராசி இருந்துக்கிட்டு இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருக்கார். அதனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மறுபடியும் பண பிரச்சனை வர்றதுக்கான கொஞ்சம் இருக்குது. அதுவும் காலம் கடந்துருச்சு, ஒன்றும் ரொம்ப நாள் கிடையாது, அது வெறும் நாலு மாதம் தானே. இப்போ நான்கு மாதங்களில் இரண்டு மாதங்கள் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த ரெண்டு மாதம் நம்ம கவனமாக இருக்கணும். பாதச்சனியில் மட்டும் இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் அவர் வக்கரம் அடைஞ்சதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது உடம்புக்கு அப்பப்போ ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். நல்லா தாங்க இருந்தேன் ஆரம்பத்தில், எல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இப்போ கொஞ்ச நாள் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ திருப்பி ஏதாவது உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்குன்னு அப்படி நினைக்கக்கூடிய கும்பராசிக்கு ஒன்றும் பயப்படாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியாக போயிடும். அது எல்லாத்தையும் கடந்துடுவீங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய பாதகங்களை எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. பிரச்சனை கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எல்லா இடத்துலையும் அந்த சந்தித்த பிரச்சனைகள்லேருந்து எவ்வளவு எளிமையாக உங்களுக்கு வர தெரியுன்ற வழியெல்லாம் தெரிஞ்சிருச்சு. இனிமேல் எதற்கும் கவலையும் படக்கூடாது, அஞ்சவும் கூடாது. அதே போல் பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக தாங்க இருந்தாகணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கே தேவைக்கு எடுத்து செலவு பண்ணணும்னா கூட அதை சரியான செலவான்னு பார்த்துக்கணும். நமக்கு தேவையில்லாத செலவாக இருந்தால் நிச்சயமாக பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்தை கொஞ்சம் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உஷாராக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. விரயம் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த தெரிதல் புரிதல் இருந்தால் நீங்கள் வந்து இப்போ பணத்தை கொஞ்சம் வந்து இன்றைக்கி செலவு பண்ணணுன்னா கூட ஏன் இப்பயே பண்ணணுமா, கொஞ்சம் தாமதிச்சு பாருங்கள். கொஞ்சம் அந்த காலத்தை கடத்தி பாருங்கள். உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. உடனடியாக திருப்பி திருப்பி நீங்கள் செலவு பண்ணும்பொழுது அது பாட்டு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். நம்ம ஒரு ரூபா கணக்கு பண்ணியிருப்போம், அஞ்சு ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கும். அப்போ அந்த பாதிப்பு உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு செலவு பண்ணுவதற்கு முயற்சி பண்ணுங்க. என்ன ஒன்று, உங்களோட வைராகியத்தோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் வந்து நடத்துனீங்கன்னா வெற்றி உங்களுக்கு தாங்க. இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும், இதெல்லாம் செய்யத்தான் போகிறேன், இப்படித்தான் இருப்பேங்கிற உறுதியோடு எதை செய்தாலும் உறுதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. சரி செய்யலாம் பார்ப்போம் அப்படின்னு ஒரு அலட்சியத்தோடு எது செய்தாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்காத கூடிய காலந்தாங்க இது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சியை கொடுக்குறார். தொழிலில் சிக்கல் இருந்தாலும் தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார்.
எல்லா அமைப்புகளிலும் உங்களுக்கு இருந்து வந்த பல சங்கடங்கள் தீங்கக்கூட காலம்தாங்க இது. நிறைய பிரச்சனையை பார்த்ததுனால சின்ன பிரச்சனை கூட இப்போ பெருசாக தெரியும். ஆனால் உண்மையிலேயே அதெல்லாம் உங்கள் கைக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். நல்லா சிந்திச்சு பாருங்கள். எதுவும் கையை மீறின பிரச்சனை கிடையாது. அப்போ நீங்கள் இந்த இடத்த நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையை அழகாக டேக் ஓவர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பிரச்சனையே இல்லாமல் வாழ்வதற்கு நாம் இறைவனே கிடையாது. இறைவனுக்கே பிரச்சனை இருக்குன்றாங்க. அப்போ நம்ம சாதாரண மனுஷங்க ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் நமக்கு சின்ன பிரச்சனையை கொடுத்தாலே போதும்னு நினச்சிக்கணும். அதை நம்ம சரி பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. அதனால் இப்போ சின்ன சின்னதாக ஏதாவது மிஸ்டேக் இருக்குன்னா அதை பார்த்து பயப்படவும் கூடாது, கவலைப்படவும் கூடாது. அதை எப்படி நாம் கையாளுவதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே எல்லா விதத்திலும் மன சந்தோஷத்தோடு இருக்கலாம், மன நிறைவோடு இருக்கலாம். குரு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் வந்து இப்போ வந்து நல்ல உற்சாகமாக படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இப்போ அவங்களே ஆர்வமாக படிப்பாங்க. இந்த நாள் வரையிலும் விருப்பம் இல்லாமல் இல்லை மறதி இருந்திருக்கலாம், உடல் பாதிப்புகள் இருக்கும் பொழுது படிப்பு மீது ஆர்வம் இல்லாமல் இருந்தவங்களாம் கூட இப்போ நல்ல ஒரு முறையான படிப்பிற்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. படித்த அத்தனையும் நினைவில் உங்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஞாபகம் வந்துடும். எப்பயோ படித்ததெல்லாம் இப்போ நினைவுக்கு வந்து உங்களுக்கு சரியான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய காலம்தாங்க. இந்த தைரியம் கிடைச்சிட்டாலே போதாதா, நம்ம அடுத்து என்ன செய்யலாங்கிற தன்னம்பிக்கை ஏற்பட்டுடும் மாணவர்களுக்கும். கணவன் மனைவியிடையே கடும் வாக்குவாதம்லாம் நடந்திருக்கும் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே கூட சரிங்க, அதிகப்படியான சண்டை, அதிகப்படியான வாக்குவாதம், ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடுகள், என்ன காரணம்னு புரியாமல் தவிச்ச உங்களுக்கு இப்போ ஒரு மாறுதல் கிடைக்குங்க. ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். சில விஷயங்கள் பேசி உங்களுக்குள்ளேயே ஒரு சரியான முடிவுகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய காலமும் இது. நிறைய நல்லதுகள் நடக்கக்கூடிய சூழ்நிலை. கணவன் மனைவியாக இருந்து செய்யும் அத்தனை வேலைகளும் பலன் தரக்கூடியதாக இருக்குங்க கும்பராசிக்கு. அது ஆண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, பெண் கும்பராசியாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக சேர்ந்து ஒரு வேலையை செய்தீங்கன்னா முழு பலன் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏதாவது செய்யும் பொழுது அது முழு பலன் கிடைக்குமானா இருக்காது. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறீங்க, அந்த கவனத்தோடு இருக்கணும். துணையாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணால் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. உங்களுக்கு கிரகங்கள் எந்த விதத்திலும் பாதகத்தை ஏற்படுத்தாது. புதன் பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புதன் பகவான் உங்களுக்கு தெளிவான எண்ணங்களும் முடிவுகளை எடுக்கக்கூடிய தீர்க்கமான ஒரு அமைப்பை ஏற்படுத்துறார். இப்போ எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்கு. அப்போ புதன் சப்போர்ட் பண்றாருன்னா நம்ம சிந்தித்து செயல்படுவோம். அறிவுபூர்வமாக எல்லாத்தையும் யோசிப்போம். மனசால யோசிக்கிறத விட அறிவால யோசிச்சா நமக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. சில இழப்புகளை தவிர்க்கலாம். அதனால இப்போ உங்களுக்கு நேரமாகப்பட்டது. சில நேரம் இருந்ததை காட்டிலும், சில நாட்களுக்கு முன்னாடி இருந்ததை காட்டிலும் இப்போ தெளிவான காலங்கள் வந்துகிட்டு இருக்கு. நல்ல அமைப்பு இருக்கு.
புதன் பகவானும் அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரன் உங்களுக்கு மாறுதல்களை கொடுக்குறாருங்க. ஓரளவுக்கு பலன் தரார். நல்ல ஒரு திடீர் பணவரவு, பொருளாதார மாற்றம், உழைப்புக்கேற்ற பலன், உழைப்புக்கேற்ற ஊதியம் இதெல்லாம் கிடைக்க வைக்கிறார். அதே போல் வெளிநாடு செல்வதற்கு, வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பயணங்கள் அதிகமாக மேற்கொள்ளக்கூடிய பாக்கியம் இருக்குங்க. அது எதுக்காக வேணாலும் இருக்கலாம். மற்றவங்களோட ஃபங்க்ஷனுக்காக இருக்கலாம், உங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூட போகிற மாதிரி இருக்கலாம். நிறைய கோவில்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்குறாருங்க. இதனால் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். புதிய அனுபவங்கள் உங்களை பழைய அனுபவங்கள்லேருந்து மாற்றி அமைச்சு கொடுக்கக்கூடியதாக மாறுங்க. சில விஷயங்களை மறக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதுவும் அந்த கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் மறந்தால் தானேங்க எதிர்க்க வரக்கூடிய நல்லது நமக்கு ஞாபகம் வரும். அதுக்கு தான் சொல்கிறது பழசை நினைக்காதீங்கன்னு. ஆனால் சில நேரங்களில் நம்மளை பழசை நினச்சி தான் ஆக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கும். அப்போ தான் அடுத்த கட்ட நகர்வும் நமக்கு வைராகியமாக எந்திரிக்கும். தைரியமும் வைராகியமும் எங்கே எந்திரிக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பட்ட கஷ்டங்கள் தாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு கோபம் வரும். நீங்கள்லாம் அப்படி பண்ணீங்கல்ல, உங்கள் முன்னாடி நான் நிமிர்ந்து நிற்கிறேன், நான் தலை நிமிர்ந்து நிற்பேன், ஜெயிச்சு காமிப்பேங்கிற வைராக்கியமும் தன்னம்பிக்கையும் எந்திரிக்கக்கூடிய காலமும் இதுதான். அதனால் தைரியமாக இருங்க, தப்பு கிடையாது. ஆன்மீகத்தின் மீதும் அதீத எண்ணங்கள் ஏற்படுங்க. ஆன்மீக சிந்தனை இருக்கும். நிறைய கோவில்களுக்கு போகிறதுக்கான பாக்கியம், நிறைய கோவில்களுக்கு உங்களுக்கு தலைமை பொறுப்பு வகிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்குங்க. பெரும்பாலான கும்பராசிக்காரர்கள் அந்த கோவில் சம்மந்தப்பட்ட வேலையெல்லாம் தலைமை தாங்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. நிறைய நன்மைகள் அவங்களுக்கு வாழ்க்கையில் நடந்துகிட்டு இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க கோவிலுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் உண்மை. கும்பராசிக்கு இதுதான் உண்மையாக நிதர்சனம். கிரக பலன்களாகப்பட்டது எப்படி இருக்குது கும்பராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா உறுதியான செயல்பாடுகள் கிடைக்குதுங்க. முதல்ல உங்களுக்கு உறுதியான அமைப்பு, எந்த வேலை செய்தாலும் உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குருவின் பார்வை உங்களுக்கு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஜெயிக்கக்கூடிய திறமையையும் வளர்க்கக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. அதே போல் இது நாள் வரையிலும் நினைத்தபடி அனைத்து காரியங்களும் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. வெற்றிகரமாக எல்லா செயல்களும் உங்களுக்கு சாதனை அமைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. நினைத்தபடி எல்லா காரியமும் அமையும். எதை செய்தாலும் அது உங்களுக்கு வாழ்வாதாரத்தை நல்ல ஒரு அமைப்புக்கு கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். நினைச்சதெல்லாம் நடக்கும். முதல்ல எந்த காரியம் செய்தாலும் அது தடையாகவே இருந்திருக்கலாம். காரியம் உங்களுக்கு சரியாக முழுமையாக வெற்றி கிடைக்காம இருக்கும். நிறைய வந்து தேவையில்லையோ, நம்ம தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்கோமோன்ற எண்ணம்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் மாறிட்டு எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வெற்றி பலன்களாக இருக்கும். அதே போல் சுப நிகழ்ச்சிகளுக்கு நிறைய செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. சுபகாலங்களாக இருக்குதுங்க.
என்னதான் ஏழரை சனியில் பாதச்சனியில் இருந்தாலும் உங்களுக்கு சுப பலன் அதிகமாக கிடைக்குது. நிறைய கோவில்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். நிறைய திருவிழாக்களுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். உறவினர்கள் வீட்டு விசேஷங்கள், உங்கள் வீட்லேயே கூட விசேஷம், அது மாதிரி சுபகாரியங்கள் நடைபெறக்கூடிய காலமாக இருக்குது. நிறைய சுபகாரியங்கள் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்புங்க. இந்த பலன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிரகமானது ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ராகு பகவானும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ராகு பகவான் எல்லா விதத்திலும் நல்ல நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. தொட்டது துலங்கக்கூடிய காலம். தன்னம்பிக்கை, பண வரவு, பொருளாதார மாற்றம் அத்தனையையும் ராகு பகவான் கொடுப்பது சிறப்பு மிக்கதுங்க. உங்கள் வாழ்வாதாரம் சிறந்து விளங்கக்கூடியதாக ராகு பகவான் எடுத்துட்டு வந்துறார். மன தைரியத்தை கொடுக்குறார். ஏன்னா கொஞ்சம் பேர் பலகீனமாலாம் இருந்திருப்பீங்க. நிறைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை அனுபவித்த கும்பராசிக்கு மனம் எப்பயும் மனசு ஒரு பலகீனமாகவே இருக்கும், பதட்டமாகவே இருக்கும், ஒரு சாதாரண நிலையில் இருக்காது. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ ராகு பகவான் உங்களை சாதாரண ஒரு நல்ல அமைப்புக்கு எடுத்துகிட்டு வராருங்க. சாதாரணமாக இருப்பீங்க, எப்படி வந்தாலும் நம்மளால் பார்த்துக்கலாம், சரியாயிடும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை வளரக்கூடிய காலமாக உங்களுக்கு ராகு பகவான் கொடுத்துட்டு இருக்கிறது சிறப்பு தாங்க. கடன் எல்லாம் படிப்படியாக குறையும். கடன் ஏற்கனவே கடன் இருக்கக்கூடியவர்களுக்கு கடன் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தொட்டது துலங்கும் நிதர்சனமான காலம். நிதானத்தை மட்டும் கைவிடாமல் இருக்கணும். நிதானம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. ரொம்ப முக்கியமாக பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. அதை விட காட்டிலும் உறவுகளிடையே மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. சொந்தக்காரங்க தானே அப்படின்னு நீங்கள் நினச்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கே பாதகமாக போயிடும். இந்த காலகட்டத்தை உங்கள் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை. உறவுகளுக்கெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைங்க, மிதி காலம் வரட்டும், சரியான காலம் அமையும் பொழுது பார்த்துக்கலான்ற எண்ணத்தோடு உங்கள் வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கோங்க. கேது பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது எதிர்பார்ப்புகள் இருந்தால் உங்களுக்கு அது பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய வந்து தேவையில்லாத வீண் விரயங்கள்லாம் உங்களை விட்டு போகிறதுக்கு கேது பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. கேதுவும் ச சுமாரான பலனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய உறவுகள் உங்களுடன் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. தனியாக நின்ன உங்களுக்கு உறவுகள் சப்போர்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாம் சுப பலனாகத்தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.